எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் சென்னை மாகாண சட்டசபையில் Pasumpon Muthuramalinga Devar பேசியது. கனம் உதவி சபாநாயகர் அவர்களே, கவர்னர் அவர்கள் தமது பிரசங்கத்தில் முன்னுரையாக உலக சமாதானத்தை பற்றியும் அதில் நமது பிரதமர் எடுத்துக்கொண்ட பொறுப்புகளை பற்றியும் அதனால் நமது நாட்டின் அந்தஸ்து உலக நாடுகளில் உயர்ந்திருப்பது பற்றியும் நமது பிரதமர் உலக நாடுகளில் மிகவும் கௌரவிக்கப்பட்டது பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார். அதை நாம் போற்ற கடமைப்பட்டுள்ளோம். மாகாண நிர்வாகத்திற்கு இது புறம்பாக இருந்தாலும் கவர்னருடைய முன் உரையில் வருவதால் அதற்கு பதிலளிக்க வேண்டிய என்னுடைய முக்கிய பொறுப்பாகும். உலக சமாதானம் வேண்டும் என்று எல்லோரும் பிரியப்படுகிறோம். அதற்கு யார் விரோதமாகவும் இல்லை. ஆனால் ஒருவன் சமாதானம் என்று சொல்லிக்கொண்டு சமுதாயத்தை அழிக்கக்கூடிய ஆயுதங்களை தயாரித்து கொண்டே போனால் சமாதானம் நிலவும் என்று எவ்வாறு நம்புவது? அதே நிலையில் இன்று உலகில் சமாதானம் நிலவுகிறது என்றால் அந்த சமாதானம் புயலுக்கு முன் உள்ள அமைதியே தான். அதே முறையில் என்றைக்கும் இல்லாத நிலையில் உலகம் இன்று ஒரு யுத்த பாதையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது என்பதை எல்லா படித்தவர்களும் நன்கு அறிகிறார்கள். ஆனால் அதை சொல்லத்தான் கூசுகிறார்கள். அதை சொல்வதால் செல்வாக்கு இழந்து விடுவோமோ என்று பயப்படுகிறார்கள். இதன் காரணமாக சமாதானம் சமாதானம் என்று சொல்லிக்கொண்டே சில தேசத்தினர் யுத்தத்திற்கான மிக அவலட்சணமான அபாயகரமான அணு ஆயுதங்களை தயாரித்து கொண்டே போகிறார்கள். உலக நாடுகள் நம்மை சமாதான தூதுவராக அனுப்பவில்லை. ஆனால் இந்த தேசங்கள் நம்மை கௌரவித்தன. அதற்கு காரணம் என்னவென்று சிந்திக்க வேண்டும். நாம் நமது அண்டை நாடுகளான பாகிஸ்தான், கோவா இவைகள் விஷயத்தில் தக்க முறையில் போதிய திறமையோடு அவசியமான நடவடிக்கைகள் எடுக்க முடியாமல் இருக்கையில் நமக்கு கௌரவமும் கண்ணியமும் எப்படி கிடைக்கும்? இந்த இரண்டு தேசங்களிலும் நம் தேசத்தவர்கள் மிக பரிதாபகரமாக அவமானகரமாக வாழ்க்கை நடத்துகிறார்கள். அவருடைய வாழ்க்கை எதிர்பாராத நிலைமைகள் பல நிரம்பியதாக இருக்கிறது. வாழ்க்கையை எப்படி சமாளிப்பது என்று தெரியாது அவர்கள் தவிக்கிறார்கள். இந்த இரு தேசங்கள் சம்பந்தப்பட்ட மட்டில் நாம் இன்னும் தொல்லைகளை தீர்க்க வழி தெரியாமல் மர்மமான பாதைகளையே கையாளுகிறோம். உலக சூழ்நிலையில் பிரதமர் நேரு அவர்கள் இந்தியா திரும்பியதும் நடந்தது என்ன? பாகிஸ்தான் கொடுக்க இணங்கியதை போன்று சீக்கிஸ்தான் கொடுக்க இணங்க வேண்டும் என்று சீக்கியர்கள் கிளர்ச்சி செய்தார்கள். அந்த கிளர்ச்சியில் ஈடுபட்டவர்களில் சிலர் காங்கிரஸ்காரராக இருந்ததால் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. தவிர சீக்கியர்களோ இராணுவ மனப்பான்மை கொண்ட சமூகத்தினர். முதலில் சத்தியாகிரகமாக ஆரம்பித்தது, பின்பு குண்டு வீச்சுக்கு வந்தது. போலீஸ்காரர்களை வீட்டு முகட்டிலிருந்து சுட்டனர். இது ஒரு உள்நாட்டு போராக ஆகிவிடுமோ என்ற பயம் ஏற்பட்டது. கடும் நடவடிக்கை எடுத்தால் அழிவு அதிகரித்து விடும் என்று பயந்து ஒரு சமாதானத்திற்கு வந்தது சர்க்கார்.
அதன் பலன்தான் நேரு அவர்கள் சுற்றுப்பிரயாணம் வெற்றிகரமாக முடிந்து திரும்பியதன் சந்தோஷ அறிகுறியாக சீக்கியர்களை விடுவித்து சமாதானம் கோருகிறார்கள். பஞ்சாப் காங்கிரஸ்காரர்கள் மாகாண பிரதமர் மீது குற்றம் சாட்டுகிறார்கள், மத்திய சர்க்காரின் எண்ணத்தை நிறைவேற்றியதற்காக. கோவாவில் முதலில் சாதாரண நிலையில் கிளர்ச்சி இருந்தது. பிறகு தடியடி பிரயோகம் ஆரம்பித்தது. அதுபோக சாகிற அளவிற்கு அடிக்கும் நிலைமை ஏற்பட்டது. இன்னும் இங்கு சொல்ல லாயக்கில்லாத கொடுமைகள் பல நடந்தன. அதற்கு மேல் துப்பாக்கி பிரயோகம் செய்தார்கள். உலக சமாதான பிரியர்கள் என்று சொல்லப்படுகிற நம்மை கோவா சர்க்கார் இந்த குண்டு ஹாரத்தை போட்டு வரவேற்றிருக்கிறார்கள். வட அட்லாண்டிக் தேசிய ஒப்பந்தத்தில் போர்ச்சுகல் சேர்ந்திருக்கிறது. அதில் காமன்வெல்த் மெம்பர் என்ற முறையில் நமக்கும் தொடர்பு உண்டு. அப்பேற்பட்ட நம்மை இந்த கோவக்காரர்கள் தவறான முறையிலே நடத்துகிற பொழுது லண்டனும் அமெரிக்காவும் தங்களுக்குள்ள சுமூகமான உறவு பல பல இந்தியாவை புறக்கணிக்கிறது. ஆரம்பத்திலேயே ஜனங்களை சத்தியாகிரகத்தில் இறக்க விடாமல் தடுத்திருக்கலாம். ஜனங்களையும் சண்டையில் இறக்கிவிட்டு முன்னுக்கு போகாமல் பின்னுக்கு போகாமல் இடையில் அகப்பட்டு கொண்டு என்ன செய்வது என்று புரியாத ஒரு பரிதாபகரமாக நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்நிய நாட்டு சுற்று பிரயாணத்தில் ஒவ்வொரு இடத்திலும் சமாதானம் நிலவுவதற்கு உபாயம் தெரிவிக்கிற இந்தியா தேசத்தில் இந்த மாதிரி அக்கிரமமும் பயங்கரமுமான நிலைமை இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். பிரதமர் நேரு அவர்களின் சீனா விஜயத்திலேயே எடுத்துக்கொள்வோம். நமது பிரதமர் சீனாவுக்கு போவதற்கு பிறகு கே ஐ சிங்க்கு இனிமேல் ரேடியோவில் பேச அனுமதிக்க மாட்டோம் என்று சீன சர்க்கார் ஒத்துக்கொண்டதாக சொன்னார்கள். அது மிக சிறிய விஷயம். நம் பிரதமர் நேரு அவர்கள் சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. பலன் என்ன? இவ்வளவு ஆன பிறகு ஜூன் பத்தொன்பதில் அதே கே ஐ சிங் நேபாள எல்லையில் கொண்டு வந்து இறக்கிவிடப்படுகிறார். அவருக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டும் என்று நேபாள மக்கள் மன்னரை கோரியிருக்கிறார்கள். ஜூலை ஆறில் மன்னர் மன்னிப்பு கொடுத்து விடுகிறார். அதே ஜூலை மாத கடைசியில் சீன தூது கோஷ்டி நேபாள தேசத்தில் நுழைகிறது. ஆகஸ்ட் மாதத்தில் நேபாள சீனா உறவு ஒப்பந்தம் கையெழுத்தாகியது. இம்மாதிரி நமக்கு கொடுக்கும் வாக்குறுதி ஒன்றும் பின்னால் நடப்பது வேறொன்றுமாக இருக்கிறது. நம் நாட்டு எல்லைகளில் உள்ள தகராறுகளை சீக்கிரமாக தீர்க்க வேண்டும். இந்த எல்லை பிரச்சனைகளை மறந்து எங்கும் சமாதானம் நிலவுகிறது என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். ஒரு கற்பனை உலகத்திலே வாழ்கிறோம். இவ்வாறு பேசிக்கொண்டு இருக்கும் போதே கணம் சி சுப்பிரமணியன் எம்எல்ஏ அவர்கள் இடைமறித்து, கற்பனை உலகில் வாழ்கிறார்கள் யார் என்று கேட்டார். அதற்கு தேவர் பெருமகனார் பதில் சொன்னார். வாழ்கிறோம் என்றுதான் சொன்னேன். நீங்கள் ஏன் இவ்வளவு ஆத்திரப்பட வேண்டும்? இப்பொழுது நீங்கள் இருக்கும் நிலை வேறு, நான் இருக்கும் நிலை வேறு. நான் இப்போது உங்களுக்கு புதியவன் அல்ல. முன்பு நாம் எல்லோரும் ஒன்றாக தேச சுதந்திரத்துக்காக பாடுபட்டோம். இப்போது நாம் எதிர்பார்த்த தேசியம் பிள்ளையார் பிடிக்க குரங்காய் முடிந்த கதையாய் இருக்கிறது. சுதந்திர வாழ்க்கையில் மிக பெருமைப்படத்தக்க நிலையில் இருப்போம் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை பரிதாபகரமான நிலையில் இருக்கிறது.
இந்த மாதிரி ஒரு சங்கடம் எங்கு கொண்டு போய் விடுமோ தெரியவில்லை. இது நிற்க இப்போ உலகில் என்ன சாகசம் நடக்கிறது? அமெரிக்க விமானிகளை விடுதலை செய்வதற்காக இந்தியாவை சமாதான பிரியர் என்று போற்றி இந்திய முயற்சியில் அந்த விமானிகள் விடுதலை அடைந்த பிறகு அதற்காக இந்தியாவுக்கு நன்றி தெரிவிப்பதற்கு பதிலாக ஐநாவுக்கு நன்றி அறிவித்தலை தெரிவித்தும் அந்த நன்றி அறிதலை கடிதத்தின் மூலம் இந்தியாவுக்கு அனுப்பினால் இந்தியாவை எந்த நிலையில் கருதுகிறது அமெரிக்கா? இன்றைக்கு நம் நாட்டின் நிலைமை மிகவும் அலங்கோலமாக இருக்கிறது. அதைவிட அலங்கோலமாக பாகிஸ்தான் நிலை இருக்கிறது. இப்பேற்பட்ட சமயத்தில் பாகிஸ்தான் உள்ள அமெரிக்க ராணுவம் இந்தியாவை எந்த முறையில் சீர்குலைக்கும் என்று சொல்ல முடியாது. ஒரு நல்ல அரசாங்கம் பாகிஸ்தானில் இருக்குமேயானால் அந்த அரசாங்கம் ஏன் சிதைந்து போய் பஸ்லுஹக் அப்துல் கபார்கான் போன்றவர்களின் உதவிக்காக தொங்கிக் கொண்டிருக்கிறது? இப்பொழுது கலவரம் அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. இந்த கலவரத்தில் பாகிஸ்தான் அமெரிக்க இராணுவத்தின் மனம் போல் விட்டு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படத்தான் செய்யும். அப்படி ஏற்படும் போது அமெரிக்க இராணுவம் இந்தியாவில் என்ன செய்யும் என்று சொல்ல முடியாது. இவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு தேசிய பாதுகாப்பு திட்டம் தயாரித்திருந்தால் மிக நன்மையாக இருந்திருக்கும். இனாமாக நிதி திரட்டி அது போதாவிட்டால் கட்டாய கடனாக வசூலித்து பாதுகாப்பு திட்டம் செய்திருக்க வேண்டும். நமக்கு எவ்வளவு நீள கடற்கரை, எத்தனை சதுர மைல், எவ்வளவு ஜனத்தொகை என்பனவற்றை கணக்கிட்டு இங்கிலாந்திடம் பாதுகாப்பு ஆயுதங்கள் எவ்வளவு தேவை என்று சுட்டிக்காட்டி கேட்டு வாங்கியிருக்க வேண்டும். அவர்கள் கொடுக்காவிட்டால் இவர்கள் எங்கள் பாதுகாப்பிற்கு தடையாக இருக்கிறார்கள் என்று பறைசாற்றி அந்நிய நாடுகள் கொடுக்கும் ஆயுதங்களையாவது நாம் வாங்கியிருக்க வேண்டும். நாம் அவ்வாறு செய்யாமல் அகிம்சையை ஆயுதமாக கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டோம். அகிம்சைவாதிகள் என்று சொல்லிக்கொள்ளும் வாழ்க்கையின் நிர்வாகம் எப்படி இருக்கிறது? போலீஸ் ஸ்டேஷன்கள் ஏராளமான அளவுக்கு ஏன் பெருக்க வேண்டும்? அகிம்சையில் நமக்கு நம்பிக்கை இருக்குமானால் முன்பிருந்த போலீஸ் ஸ்டேஷன்களே போதாதா? துப்பாக்கி பிரயோகங்களை அதிகமாக கையாள வேண்டிய அவசியம்தான் என்ன? முன்றைய நாளில் கூட சிறையில் உள்ள கைதிகளை துப்பாக்கியால் சுட்டது கிடையாது. ஆனால் அகிம்சையின் பெயரால் சிறையில் உள்ள கைதிகள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்கிறார்கள். இது சர்க்கார் கையாளுகிற நடைமுறை. இராணுவ பலத்தை அதிகப்படுத்திக் கொள்ளாமல் உள்நாட்டு மக்களின் கொந்தளிப்பை அடக்குவதற்கு போலீஸ் ஸ்டேஷன்களை மாத்திரம் மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொண்டு போவது அகிம்சையின் பெயரால் செய்யும் தவறு. உண்மையில் அகிம்சை தத்துவத்தில் என்ன இருக்கிறது? ஒன்றும் இருப்பதாக தெரியவில்லை. இன்றைக்கு காஷ்மீர் பிரச்சனையை எடுத்துக்கொள்ளும் போது அதில் என்ன நடந்தது, அதன் மூலம் இன்னும் என்ன வர காத்திருக்கிறதோ தெரியவில்லை. காஷ்மீர் இந்தியாவை அலக்களிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கே பெரிய அவமானத்தை தரப்போகிறது. எல்லா காரியங்களையும் நாம் அனுகூலமாக முடிப்பதாய் நினைத்தோம். இராணுவ பிரச்சனையில் இறங்கி நமது இராணுவம் பாகிஸ்தான் இராணுவத்தை விரட்டுகிற நிலைமைக்கு வந்தது. நமது இராணுவத்திற்கு பாகிஸ்தான் இராணுவத்தை விரட்டி ஒழிக்க சந்தர்ப்பம் கொடுத்திருக்க வேண்டும். தங்களுடைய விமான தளங்களை அமைத்துக் கொள்ள வேண்டுமென்றே அமெரிக்காவும் இங்கிலாந்தும் கருதிய காரணத்தால் நாம் ஒரு போர் நிறுத்த கோடு உண்டாக்கி கொண்டு ஐக்கிய நாட்டு சபைக்கு பஞ்சாயத்துக்கு போகிறோம்.
காஷ்மீர் இப்பொழுது நம் கையில் இருப்பதாக சட்ட ரீதியாக சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையில் ஐந்தில் இரண்டு பாகம் பாகிஸ்தான் கையிலும் ஐந்தில் மூன்று பாகம் இந்தியாவின் கையிலும் இருக்கிறது. மிக உயர்ந்த விமான தளங்களை வைத்துக் கொள்வதற்கு இயற்கை வசதியோடு உள்ள இடங்களை எல்லாம், அதாவது ஜில்ஜித் போன்ற தளங்கள் பாகிஸ்தான் கையில் சிக்கியிருக்கிறது. இதே நிலைமையில் ஐக்கிய நாட்டு சபைக்கு பஞ்சாயத்துக்கு போனதினால் என்ன ஏற்பட்டது, பிரச்சனை என்ன என்று கூட தெரியாத அளவுக்கு வாய்தா நீண்டிருக்கிறது. பெரிய காரியம் அப்படித்தான் நடக்கும் என்று சொல்வார்கள். வடகொரியா தென்கொரியாவை ஆக்கிரமித்துக் கொண்ட உடனேயே ஐக்கிய நாட்டு சபை கூடி மறுநாள் தீர்மானத்தை போட்டு முடிவதற்குள் மேக் ஆர்தர் நடவடிக்கையில் இறங்கிவிட்டார். அதே ஐக்கிய நாட்டு சபை இந்தியாவின் சம்பந்தப்பட்ட காரியங்களை இழுத்து போடுகிறது. இதை கவனிக்காத நிலையில் கொரியா யுத்தத்தில் அமெரிக்காவுக்கு சாதகமாக நாம் பேசினோம், பழியை சுமந்து கொண்டோம். நாம் அவமானப்பட்டதை தவிர நமக்கு எந்தவித மரியாதையும் கிடைத்ததாக தெரியவில்லை.